அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறக்கும் நிலையில் ஒருவர் இருக்கிறார். பல பேர் வீட்டில் ஒருத்தர் இறந்து போறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அவர் உயிர் போக போகிறது என்று தெரிந்து விட்டது. மருத்துவமனையில சேர்த்து வச்சிருக்கிறோம். பல மாதங்கள் பல வருடங்கள் அவங்களுக்கு வந்து சிகிச்சை பத்த தந்து பார்க்குறாங்க மருத்துவர்கள். கடைசியாக அவர்கள் கை விரித்து விடுகிறார்கள். இதுக்கு மேலே எங்களால் எதுவும் செய்ய முடியாது, கடவுள் விட்ட வழி, நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போய் வச்சுங்க, வீட்டில் பார்த்துங்க, அவர் உயிர் உங்கள் வீட்டில் போகட்டும் அப்படின்னு அனுப்பிடுறாங்க. நீங்கள் எடுத்தாந்து வீட்டிலேயே வச்சுக்கிறீங்க. அந்த கடைசி நிமிடத்தில் அவருடைய மனம் எந்த நிலையில் இருக்கிறது, எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறது, எதை பற்றி எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதை பொறுத்துதான் அவருடைய அடுத்த நிலை வாழ்க்கை அமைகிறது என்பதை அக்காலத்திலேயே சித்தர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அவன் கடைசி நேரத்தில் என்ன நினைக்கிறான், யாரை நினைக்கிறான்? பல பேர் எதை நினைக்கிறோம்? சேர்த்து வச்ச சொத்து போயிடுதே, நம்ம இதெல்லாம் விட்டுட்டு போறோமே, இதெல்லாம் யார் காப்பாற்றுவாங்க, நம்ம பிள்ளைகள் இதெல்லாம் ஒழுங்கா வைக்குமா, சிக்கனமா செலவு பண்ணுமா, இல்லை அழிச்சிடுமா, நம்ம வாழ்நாள் முழுவதும் இது போல சேர்த்தமே என்று பணத்தை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் அவனுடைய அடுத்த நிலை வாழ்க்கையானது அதை நோக்கி தான் போகும். மண்ணை பற்றி நினைத்து கொண்டிருந்தால் அவன் வாழ்க்கை அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த நிலைக்கு போகும். அடுத்த பிறப்புல அவங்க அதே நிலையில் தான் வருவார்கள். இப்போ பணக்காரனா இருந்து பணத்தை பத்தியே சிந்திச்சுட்டு இருந்து இறந்து போனா அடுத்த பிறவில பணக்காரனா வருவானா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா முடியாது. இப்போ கடைசி நேரத்தில் எதை பற்றி, அந்த கடைசி உயிர் உடலை விட்டு பிரிகின்ற அந்த தருணத்தில் எதை நினைக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த பணமாக இருந்தாலும் சொத்தாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் உறவுகள், பொண்டாட்டி பிள்ளை விட்டுட்டு போறோமே, அந்த அந்த உறவுகள் பந்த பாசத்தை நினைத்தால் மறுபடியும் அவனுக்கு ஒரு பிறப்பு தரப்படுகிறது. அந்த பிறப்பில் அவன் மறுபடியும் என்ன பண்றான், பந்த பாசத்தில் மாட்டிக்கொள்கிறான். அப்ப எதை தான் நினைக்கணும்? நம்ம முன்னோர்கள் இறைவனை நினைக்க வேண்டும். ஏன்னா இறைவன் கிட்ட இருந்து தான் வந்தோம், மறுபடியும் இறைவன் கிட்ட தான் போய் சேரணும். அதோடு அந்த பிறப்பின் சுழற்சி வட்டம் ஆயிடுது, முடிந்து விடுகிறது. இதற்கு பெயர் தான் முடிந்து விட்டால் மோட்சம், விடுதலை, வீடு பேறு, இறைநிலை. இதுக்கு பேர் தான். மறுபடியும் அவனுக்கு பிறப்பு கிடையாது, மனித பிறப்பு கிடையாது.
சித்தர்கள் தான் சொல்றா, எத்தனை பிறப்பு, எத்தனை எத்தனை தாய்மார்கள், எத்தனை எத்தனை உறவுகள், போதண்டப்பா, இதுல நான் சுழண்டு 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 ரொம்ப அலுத்து போயிட்டேன், என்னை உன்னோட சேர்த்துக்கிய இறைவா என்று கண்ணீர் விட்டு கதறி அழுத சித்தர்கள் நிறைய பேர் இருக்கிறான் இல்லையா? பிறப்புல இருந்து விட்டு விடுபட்டுடணும். அப்போ அதற்கு என்ன செய்யணும்? கடைசி நேரத்தில் நீ யாரை நினைக்கணும்? இறைவனை நினைக்க வேண்டும். இறைவனை பற்றிய எண்ணங்கள் இருக்க வேண்டும். இறைநிலையே உன்னுடைய சிந்தனையாக இருக்க வேண்டும். அப்படி இருப்ப இருக்கிறா எல்லாரும் இருக்கிறாங்களான்னா கிடையவே கிடையாது. அவன் தான் ஒண்ணு சொத்து மேல, இல்ல மண்ணு மேல, இல்ல மனைவி மேல, இல்ல பிள்ளைகள் மேல, இது மேலதானே அவன் கடைசி நினைவு. எல்லாரையும் விட்டு போறோமே, எல்லாத்தையும் விட்டுட்டு போறோமேன்றதான் நினைக்கிறான் இல்லையா? சரி, அவனை அந்த நினைப்பு நினைக்க வைப்பதற்காக, இறைவனை சிந்திப்பதற்காக நம்முடைய கிராமப்புறங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி உயிர் போற நேரத்துல பஜனை என்று ஒன்று வைப்பார்கள். இறைவனை பற்றிய கீர்த்தனைகளை பாடுவார்கள். ரொம்ப சத்தமா ஒரு பத்து பேர் உக்காந்துன்னு இறைவனை பற்றிய கீர்த்தனைகளை பாடுவார்கள். அது ஏதோ ஒரு இறைவனை, அது ராமனா இருக்கலாம், ஈஸ்வரனா இருக்கலாம், ஏதோ ஒரு இறைவனை பற்றிய பஜனை பாடல்களாக அவனுடைய செவிகளில் போய் விழுந்து அப்போதாவது அவன் அதை பற்றிய நினைவில் இருப்பான், அப்போது அவன் இறைவனிடம் போய் சேருவான் என்ற இதுல பெரிய விஞ்ஞான விளக்கங்கள் இருக்குது. அதையெல்லாம் நம் முன்னோர்கள் அப்பயே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிச்சு அது போல பஜன்ஸ் வைப்பாங்க. அந்த ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை அவன் கேட்டானாலும் மனம் மாறி இதெல்லாம் மறந்துடுவான், எண்ணம் மாறி இறைநிலைக்கு வருவான், இறைவனை சிந்திப்பான் என்ற ஒரு நிலையில் அவர்கள் அதை பழக்கப்படுத்தினார்கள். ஆனா இப்ப நம்ம அதெல்லாம் இல்ல, அது போல எங்கேயுமே இப்ப பார்க்க முடியல. யாரும் உயிர் போற நேரத்துல பஜனையை பார்க்கிறோமா இல்லையா தெரியாது. அவங்ககிட்ட போய் உக்காந்து நம்ம என்ன பண்றோம், ஐயோ எங்களை விட்டு போறீங்களே, எங்களை அனாதை ஆயிட்டீங்களேன்னு அவனை அவனை அழ நீங்க எல்லாரும் அழுது அவனை மேல மேல துக்கத்துல ஆக்கி அவனை மறுபடியும் எடுத்துட்டு போய் நரகத்துல தள்ளி அவன் மறுபடியும் மறுபிறப்பு எடுத்து வந்து திரும்ப கஷ்டப்படுறதுக்கு உண்டான வேலைகளைத்தான் இப்ப செய்யறாங்களே தவிர யாருக்கும் அந்த சிந்தனை இல்லை. அதனால்தான் பல பேர் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு காரணம் உயிர் உடலை விட்டு பிரிகின்ற அந்த நேரத்தில் எண்ணமானது இறைவனை பற்றி இருக்க வேண்டும். அப்படி உயிர் போறவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் செயல், முதல் கடமை, முதல் கடை என்னன்னா, அந்த நேரத்தில் இறைவனை பற்றிய பாடல்களையாவது ஒலிக்க விட வேண்டும்.
அப்ப அவங்க அதை கேட்கணும். பஜன்ஸ் எல்லாம் இந்த காலத்துல இல்லைங்க, பஜனை பாடுறவங்க இல்லை. நான் இறை நாமத்தை பாடுபவர்கள் இருப்பாங்க, அவங்களையா கூப்பிட்டு வந்து பாட விடலாம். இல்லைங்க இப்ப அட்வான்ஸ் ஆகி போச்சு, யாருமே வரமாட்டேன்றாங்கன்னா இருக்கவே இருக்குது. இறைவனை பற்றிய பாடல்களை ஒலிக்க விடலாம், அவர் அருகில் வைத்து ஒலிக்க விடலாம். அப்போ ஒரு சிலருக்கு கடைசி நேரத்தில் இறை சிந்தனையானது, இறைவனை பற்றிய எண்ணமானது ஒரு நிமிடமாவது அவருக்கு வந்து அந்த ஒரு நிமிட நேரத்தில் அந்த உயிர் போகும்போது இறைவனை நோக்கி அவர்கள் போகிறார்கள். அவர்களுக்கு நரகம் என்பது இல்லை என்று கூறுகிறார்கள். அப்போ இறக்கின்ற உயிர் போகின்ற நேரத்தில் நம்ம வீட்டில் யாராவது இருந்தார்களேயானால் இறைவனை பற்றிய பாடல்களை போட்டு கேட்க வைக்க வேண்டியதை தவிர நாம் அழுது அமக்கலம் பண்ணி அவர் உயிர் துக்கத்துல பிரிவதற்கு நாம் ஒரு காரணமாக மாறிவிடக்கூடாது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.